ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ADDMART அப்படின்ற கம்பெனியில் எப்படி நீங்கள் லிங்க்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற வீடியோ தான் அது. ஃப்ரீயான ஒரு கான்செப்ட். அதாவது டெய்லியுமே உங்களுக்கு 25 ருபீஸ் வந்து உங்களுக்கு இன்கம் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இந்த ஜாப்பை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து ஜாப்போட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்க, உங்க அப்ளைனர் வந்து உங்களுக்கு லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. இதுதான் அப்ளைனரோட லிங்க் இருக்கும். கீழே வந்து Login Link இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, இந்த லிங்க் ஃபஸ்ட் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணோன்னே நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இப்போ பாருங்க, மேலே வந்து உங்களோட அப்ளைனரோட நேம் ஷோ ஆகும். அகைன் அவங்களோட நேம் தான் மறுபடியும் ஷோ ஆகும். சரிங்களா? நேம் நம்ம மாற்றி கூட போட்டுக்கலாம். என்டர் மெம்பர் நேம், அதாவது மெம்பர் நேம், அதாவது உங்களோட நேம் என்ன. இப்போ உங்க நேம் வந்து இப்போ சாலினி அப்படின்னா சாலினி அப்படின்றத நேம் போட்டுக்கோங்க. என்டர் யூசர் நேம், அதே யூசர் நேம் திரும்ப நீங்கள் சாலினின்னு போட்டு எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது பக்கத்தில் நேம் போடுங்க. இல்லை வேறு ஏதாவது நேம் போடணும்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க எந்த நேமோ அதை நீங்கள் போடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்டர் மொபைல் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. என்டர் மெயில் ஐடி கொடுங்க, உங்களோட மெயில் ஐடி கொடுங்க. பாஸ்வேர்டு நீங்கள் என்ன வேணாலும் உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்கலாம். இல்லை 12345. ஆனால் மேக்ஸிமம் இந்த 12345 அப்படின்ற பாஸ்வேர்டு வந்து தயவுசெய்து கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த் அந்த மாதிரி பாஸ்வேர்டு கொடுங்க. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் கன்ஃபியூஸ் ஆவீங்க நிறைய பேர். ஸோ இப்போ பாருங்க, நான் வந்து சிவா அப்படின்றத நேம் கொடுத்துட்டு கீழே கூகுள் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். மேலே சிவா போட்டு கீழேயும் சிவாவே போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுத்துக்காது. ஸோ நேம் வந்து நீங்கள் அகைன் மாற்றி போடுங்க. இந்த மாதிரி சிம்பிளாக கூட ஏதாவது நேம் போட்டுக்கோங்க. அதனால ஒன்றும் நம்ம வித்ட்ராவல் பண்ணும்போது ப்ராப்ளம் வருமானா அப்படிலாம் கிடையாது. இப்போ அந்த I agree இருக்கு பாருங்க, இந்த I agree click பண்ணிட்டு சைன் அப் கொடுத்துருங்க. சைன் அப் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வரும். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அகைன் உங்களுக்கு நான் Login Link கொடுத்துருப்பேன் இல்லையா, அந்த Login Link வந்து நீங்கள் இதை பாருங்க, இந்த Login Link இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு இப்போ பாருங்க நான் கிளிக் பண்ணுறேன். உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வருமா? ஸோ இந்த இடத்துல உங்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்னவோ அதை போடுங்க. போட்டுட்டு இங்கே பாருங்க, என்டர் த கேப்சா நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ 2794 இருக்கு இல்லையா, இது நீங்கள் இந்த இடத்துல போட்டு ரிமைண்டர் மீ இதை வந்து கிளிக் பண்ணிட்டு லாகின் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை பாருங்க, என்னோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இப்போ பாருங்க நான் லாகின் வந்து கொடுக்குறேன். லாகின் கொடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா டைப் பண்ணாமே லாகின் கொடுத்துட்டேன். கேப்சா நம்ம டைப் பண்ணி தான் லாகின் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? 2794 அதை கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களோட ரெஃபரல் லிங்க் இருக்கு இல்லையா, இந்த லிங்க் நீங்கள் காப்பி பண்ணி மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ், உங்களோட மெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே ஷோ ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.